கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு விடவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளவு நேரம் நமக்கு மழை பொழிவு விடவே இல்லைங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்துல இந்த அளவிற்கு ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. சொல்லிக்கிட்டே இருந்தோம், மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழைலாம் வர வாய்ப்பு இருக்குன்னு. திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா இருக்கு. முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு, அதாவது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல மிக கனமழை, சில இடங்கள்ல அதி கனமழையை நமக்கு வந்து கொட்டி தீர்த்துரும். அதுல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மிக தீவிரமான மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. லைக் பண்ணல அப்படின்னா உடனே ஒரு லைக்கை போடுங்க. எவ்வளவு நாட்களாக இந்த மழை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மிச்சங் புயல் அப்போ நமக்கு சென்னையில எப்படி ஒரு மழை வந்துச்சோ அதே போலவே நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்துல மழை வரப்போகுது அப்படிங்கிற எச்சரிக்கைகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தோம். அதே மாதிரியே பாருங்க, நிறைய இடங்கள்ல கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல பல பகுதிகளில் இந்த கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. நாங்குநேரி, வள்ளியூர், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, ஆலங்குளம், தென்காசி இது போன்ற பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவுகள். ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம் இந்த பகுதியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. விடிய விடிய கனமழை ஒரு பக்கம், காலை நேரங்கள், பகல் நேரங்கள், அப்புறம் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும் இந்த மழை விடாம வந்து பதிவாகிட்டே இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கு வந்து மிக கனமழை, நாளைக்கு வந்து அதி கனமழை. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க. தூத்துக்குடி மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுல ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம், காயல்பட்டினம் ரொம்ப மோசமான மழைங்க. உண்மையாகவே அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறத இந்த இடத்துல நம்ம அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோயில், மார்த்தாண்டம் பகுதிகள், எரணியல், கொளச்சல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை தீவிரமா இருக்கும். அப்புறம் நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் வள்ளியூர், ராதாபுரம் இது போன்ற இடங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழையை நம்ம எதிர்பார்க்க முடியும். அதை தொடர்ந்து தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதி கயத்தாறு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விளாத்திக்குளம், அதை தொடர்ந்து சாயல்குடி, முதுகளத்தூர், கமுதி இது போன்ற பகுதிகளிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்டங்கள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இதுல நமக்கு வந்து ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்கள்ல மிக தீவிரமான மழை வந்தாச்சு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நேரங்கள்ல அந்த ஒரு மாவட்டத்திலையும் இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாகிடும். அதனால நீங்க ரொம்ப சேஃபா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற தகவல் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம். அது எந்தெந்த மாவட்டங்கள் ப்ரோ வந்து அதிக கனமழை வரும், அதனால வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே எங்களுக்கு வந்து அதிக கனமழை வந்து கொட்டி தீர்த்துருமா, இல்ல சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அதிக கனமழை வருமான்னு கமெண்ட்ல போட்டிருக்காங்க.
அதாவது என்னன்னா நமக்கு சில மாவட்டங்களில் மட்டும்தான் அதிக கனமழை, அதாவது பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள் பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கனமுதல் மிக கனமழைங்கிறது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இன்றும் நாளையும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சில மாவட்டங்களில் பகலில் நல்ல ஒரு மழை தீவிரமாக இருக்கும், சில மாவட்டங்களில் இரவு நள்ளிரவில் மழை வந்து ரொம்ப தீவிரமடையும். அதனால ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா பகுதியிலும் வந்து மழை வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் கனமழை வராது. சில மாவட்டங்கள் காலை பகல் நேரங்கள், சில மாவட்டங்களில் இரவு நள்ளிரவுல மழை தீவிரமடையும். எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு கண்டிப்பாக கனமழை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கடலூர் மாவட்டங்கள்லாம் பாருங்க, காலையிலேருந்து விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு. சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, புவனகிரி, வடலூர், குறிஞ்சிப்பாடி, அதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சீர்காழி, காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூர், வேதாரண்யம், அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு நல்ல ஒரு மழை தீவிரத்தை கடலோர பகுதிகளுக்கு உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால ரொம்ப ஆபத்தான மாவட்டம் அப்படின்னா அது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர், தென்காசி. இந்த நான்கு மாவட்டங்கள் மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை கிடையாது. நிறைய பேர் வந்து இது ஏதோ தற்செயலா வந்து மழை வருகிறது அப்படிலாம் கிடையாது. முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தோம். இது போன்ற ஒரு மழை மிச்சங் புயல் வந்து அந்த கரையை கடந்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த புயல்னால எங்கெல்லாம் மழை சரியா வரலையோ அங்கெல்லாம் பயங்கரமா மழை வரப்போகுது. ஏன்னா அந்த மிச்சங் புயல் சென்னையில வந்தப்போ திருநெல்வேலிலாம் செம்ம வெயில் அடிக்குது, மதுரை மாவட்டங்களில் பயரம் பயங்கரமா வந்து எங்களுக்கு வெயிலா இருக்குன்னா கமெண்ட் போட்டிருந்தீங்க. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு மழை இருக்கு, அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி அப்பையிலேருந்து நம்ம உங்களுக்கு தகவல் கொடுத்து கொண்டே இருந்தோம். இப்போ அந்த மழை பொழிவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த சில நாட்களாக நம்ம தேதிகள் வந்து அறிவிக்கப்பட்டே இருந்தது. பாருங்க, பயங்கரமான மழைங்க. நிறைய இடங்கள்ல செம மழை. கமெண்ட்ல எல்லாருமே போட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. ப்ரோ செம மழை bro, heavy raining here, when will the rain ஸ்டாப்னு வேற கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்போ இந்த மழை வந்து நிற்கும், முடியல ப்ரோ, பயங்கரமா ஒரு பக்கம் வெயில் வந்துச்சு ஒரு காலத்துல, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்ல ஒரு வெயில் வந்துச்சு, இப்போ நல்ல பயங்கரமா மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்லையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணாதவங்க வேகமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க, சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்காகவே நம்ம வானிலை அறிவிப்புகள் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். இந்த விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், அருப்புக்கோட்டையெல்லாம் கண்டிப்பா கனமழை ரொம்பவே வெளுத்து வாங்கி விட்டுரும். தென்காசி மாவட்டங்கள் கடையநல்லூர், புளியங்குடி, அதுக்கப்புறம் தேனி மாவட்டங்கள் கம்பம், போடிநாயக்கனூர், கூடலூர் பல இடங்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. சிவப்பு நிற எச்சரிக்கை, அதாவது நம்ம கொடுத்திருக்கிறது சிவப்பு நிற எச்சரிக்கை நம்ம கொடுக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் சிவப்பு நிற எச்சரிக்கை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா அங்கே வந்து நமக்கு அதி கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னைக்கே நமக்கு வந்து அதி கனமழைங்கிறது பதிவாகிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கே நமக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால், ஹெவியஸ்ட் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கே வந்து ரெக்கார்ட் ஆயிரும். நாளைக்கு இன்னைக்கு விட மோசமாக இருக்குது நாளை தினங்களில். அதனால நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை நாளை வரைக்கும் மிக மிக மோசமான ஒரு வானிலை தென் மாவட்டத்தில். வட தமிழகத்தில் ஒரு பக்கம் மழை சற்று குறைவாக இருந்தாலும் தென் தமிழகத்தில் பயங்கரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கிரும். விட்டு விட்டு கனமழை வரும். புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நமக்கு அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அரிமளம், அதை தொடர்ந்து திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பொன்னமராவதி என புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து டெல்டா மாவட்டத்தில் மழை கேட்டிருந்தீங்க. டெல்டாவில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. அந்த கடலோர பகுதிகள், நாகை, புதுக்கோட்டை போன்ற கடலோர பகுதிகளில் மிக கனமழை கிடைக்கும். இந்த அதி கனமழை, அதீத கனமழையெல்லாம் நமக்கு எங்கே அதிகமாக வரும் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் மிக மிக தீவிரமான மழை வந்துகிட்டு இருக்கு. காலையிலேருந்து நம்ம தொடர்ந்து நம்ம லைவ்ல நிறைய பேர் ஜாயின் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணுங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நாளைய தினத்துல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை தென் மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மழை பொழிவு விடவே போறது கிடையாது. மதியத்திலும் அதிக கனமழை, மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்கள் என எல்லா நேரங்களிலும் இந்த மிக கனமழை, அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துக்கிட்டே தான் இருக்கும். மழை பொறுத்த வரைக்கும் நாளை இரவு நள்ளிரவு வரைக்கும் கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை, கனமழை அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல்ல நான் இங்கேயுமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறத பார்க்குறோம். இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும் நண்பர்களே. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில், செம்ம ரெய்னிங் ப்ரோ இன் திருநெல்வேலி மாவட்டங்கள்லேருந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. செம்ம மழை இன் திருநெல்வேலி, இது போல ஒரு மழை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், அந்த மழை இப்போ வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம் கண்டிப்பாக. இதுதான் நம்ம சொ- சொல்லிட்டே இருந்தோம், இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடிலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த டேட்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து கொண்டு தான் இருக்கு. கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நேரமா. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பத்தி சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த மாவட்டத்தையும் நம்ம பார்த்துடலாம். நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. சொல்லுங்க ப்ரோ, சென்னை பக்கம்லாம் எப்படி ப்ரோ இருக்கு, பயங்கரமா மழை வருமா சென்னையிலன்னு கேக்குறாங்க.
சென்னை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு மிதமான மழை மட்டும் சில நேரங்களில் எதிர்பாருங்க. எல்லா நேரத்திலையும் நம்ம கனமழைங்கிறது சென்னையில் வராது. சில நேரங்கள் மட்டும் மிதமான மழை பெய்துட்டு நம்ம ஓய்வு கொடுத்துரும். அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டங்கள், மதுராந்தகம், மேல்மருவத்தூர், கல்பாக்கம், செய்யூர், மரக்காணம், அதை தொடர்ந்து கேளம்பாக்கம், மகாபலிபுரம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது. பெருங்களத்தூர், தாம்பரம் பகுதிகள், அதை தொடர்ந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற இடங்களில் ஒரு சில ச- சமயங்களில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் அந்த மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை பக்கம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல்ல மழை எப்படி ப்ரோ இருக்கும், பயங்கர மழை வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா அதிக மழை வருமா அப்படி, அதாவது திருநெல்வேலியில வரக்கூடிய அதே அதி கனமழை வந்து சேலம், கரூர், நாமக்கல்ல வருமான்னு கேட்குறாங்க. திருநெல்வேலியில வர அதே அதி கனமழை வந்து சேலம், கரூர், நாமக்கல்ல தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நமக்கு அதி கனமழைங்கிறது ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்கள், அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எங்கே வரும் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை கண்டிப்பாக இருக்கும். இந்த சுற்று மழை பொழிவுல நமக்கு இந்த ஐந்து முதல் ஆறு மாவட்டங்கள் நன்றாகவே மாட்டிக்கொண்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நல்ல ஒரு மழை தீவிரம் ஏற்கனவே இப்போ காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் அதிகாலை நேரங்களில் அந்த பனிப்பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் நமக்கு டிசம்பர் இறுதியில் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, புயல் ஏதாவது வருமா? அதாவது எங்களுக்கு வந்து இது ஒக்கி புயல் மாதிரியே இருக்குது. ஒக்கி புயல் வந்தப்போ கூட எங்களுக்கு இப்படி தான் ப்ரோ மழை வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா ஒக்கி புயல் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். எப்படி நம்ம சென்னையில் வந்து வர்தா புயல், மாண்டஸ் புயல் பற்றி பேசுகிறோமோ அதே போல் தென் மாவட்டங்கள் ஒக்கி புயலை கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. அந்த புயல் வந்தப்ப பலமான காற்று, மழை, செம மழையாக இருந்துச்சு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில். அது போலவே எங்களுக்கு இப்போ இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. ஒக்கி புயலில் வந்து நாங்கள் எப்படி நாங்கள் ஃபீல் பண்ணோமோ அது போலவே இந்த மழை இருக்குது, பயமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. பயப்பட தேவையில்லை ப்ரோ, அதனால நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மழை தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் காற்று பாதிப்புங்கிறது கிடையாது. காற்றுனால நமக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் மழை பாதிப்புகள் சற்று அதிகமாக தான் இருக்கும். நாளை இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் வரைக்கும் இந்த மழை இருக்குது. அதனால எவ்வளோ நேரம் இந்த மழை வரும்னு கேட்குறாங்க. இன்று இரவு முழுவதும் மழை இருக்குது, நள்ளிரவு முழுவதும் மழை இருக்குது, நாளை அதிகாலையிலும் மழை இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகளும் இந்த மாவட்டங்களை நம்ம பார்த்துட்டு தான் போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ரெட் அலர்ட் கண்டிப்பாக உண்டு. திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் அந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்க போது ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளிலும் இந்த மிக தீவிரமான மழையை நம்ம எதிர்பார்க்க முடியும். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் நீங்கள் லைக் போடுறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மழை பொழிவு பார்த்துடலாம். நீலகிரி, கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு கனமழை எச்சரிக்கை காத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாக தாங்க செய்யும். அதே போல் கடலூர் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை வரும். அதாவது எல்லா நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நீங்கள் ரெயின் வந்து இங்கே எதிர்பார்க்க முடியாது. விட்டு விட்டு மட்டும் கனமழை அப்படியே நமக்கு அவ்வப்போது மழை வந்து கொண்டே இருக்கும் கடலூர், நாகை உள்ளிட்ட மாவட்டத்தில். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மழை வருது அப்படின்னா அது திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள் தான் வெள்ளத்தில் மிதக்க போகுது. அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நமக்கு ரெயின்ஃபால் இருக்குது நாளைக்கு வரைக்கும். அது டுவெண்ட்டி ஃபோர் உள்ள forty eight hours forty eight hours வரைக்குமே கூட இந்த ரெயின்ஃபால் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். வட தமிழகத்தில் குறைவான மழை இருந்தாலும் தென் தமிழ்நாட்டில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமே கிடையாது. தொடர்ந்து உங்களுக்கு அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். புயல் ஏதாவது வருமா, டிசம்பர் இறுதியில் புயல் வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறீங்க. புயலுக்கான வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். ஏன்னா அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. இப்போ நமக்கு இந்த மழை முடிந்ததுக்கு அப்புறம் இன்னொரு தாழ்வு பகுதி பொறுத்தவரை அந்தமானுக்கு அருகே உருவாக போகுது. அதுவும் தமிழ்நாட்டை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறத பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நமக்கு அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதங்களிலும் மிக தீவிரமான மழை உண்டு. ஜனவரி முதல் வாரத்திலேயே நல்ல ஒரு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். டிசம்பர் இறுதி நாட்கள், அந்த கிறிஸ்துமஸ்லேருந்து நியூ இயர் வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களிலும் தமிழ்நாட்டில் பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் கிடையாது. தொடர்ச்சியான மழை தான். அதாவது இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகிறது கிடையாது. வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மிச்சங் புயல் போனதுக்கப்புறம் அவ்வளோதான் போல இருக்குது மழை பொழிவுலாம் அப்படிலாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. நிறைய பேர் கமெண்ட்ல நேற்றுலாம் சொன்னாங்க, நேற்று காலையில் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டாங்க, bro no rain bro Tirunelveli மழையே வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் நிறைய பேர் போட்டீங்க. இப்போ பாருங்க எவ்வளோ மழை வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அப்போவே சொன்னோம், இந்த நோ ரெயின்னு கமெண்ட் போடாதீங்க, மழை பயங்கரமாக வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி திருநெல்வேலியில் ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருந்தோம். அதே மாதிரியே மழை வந்துகிட்டு இருக்கு. மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதி கனமழை வார்னிங் நீங்கள் திருநெல்வேலின்னு டைப் பண்ணி போட்டாலே உங்களுக்கு வார்னிங் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. உங்கள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிற அறிவிப்புகள் நம்ம உடனுக்குடன் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். Whatsapp channel வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. மறக்காமல் அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க கொஞ்சம் Whatsapp சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்காக அதுலேயும் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னாலும் நீங்கள் அதில் உடனே தெரிஞ்சுக்கலாம்.
இன்னும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து கேட்டிருந்தீங்க, அதுவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் வசதிகளுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ உங்கள் வசதிகள் எல்லாமே நம்ம செய்து கொடுக்குறோம். நீங்கள் மறக்காமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி மழையிலிருந்து தப்பவே தப்பாது. அதி கனமழை காத்துக்கிட்டு இருக்கு, வெள்ளப்பெருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் மிக மிக ஒரு மோசமான ஒரு வானிலை தென் தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். வட தமிழ்நாடு தப்பியது, தென் தமிழ்நாடு சிக்கியது அப்படிங்கிறது தான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல மிக கனமழையும் அதி கனமழையும் கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கு. காலையிலேருந்து மழை விடவே இல்லைங்க. என்ன மழை பொழிவு தென் மாவட்டத்தில்! இது போல ஒரு மழை பொழிவு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி நம்ம திருநெல்வேலியிலேருந்து கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. ராமநாதபுரம் மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம எல்லா பகுதிகளுக்குமே இந்த மழை பொழிவுங்கிறது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்காகவே மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.